ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மதுரை Dmart வந்திருக்கோம். நானும் என்னோடய ஹஸ்பண்ட் எங்கள் பாப்பா மட்டும்தான் உள்ளக்க போனோம். டி மார்க்குள்ளே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணெல்லாம் வெளில இருந்தாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அப்புறம் போய் வரிசையில் நின்றுட்டு ஒரு பாப்கார்னும் ஐஸும் வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறதுக்காண்டி வரிசையில் நின்னோம்.
என்னடா நடக்குது இங்க?
ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாப்கார்ன் இதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு நாங்கள் போகிற வழியில் வந்து ஏர்போர்ட்டு இருந்துச்சு. அங்கே போய் பார்த்துட்டு பக்கத்தில் ஏரோப்ளேன் தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இல்லாட்டி நாங்கள் தூரமாக தான் பார்த்துருக்கோம். அப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அண்ணன் வந்து எங்களை விட வந்தான். என்னையும் என்னோடய ஹஸ்பண்ட் பாப்பாவை விட வந்தான். வந்துட்டு க அவனால் நீ என்ன செய்ய போகிற, நான் சுக்கா வச்சு தரேன்னு சொல்லி கறியெல்லாம் சுக்கா வச்சுட்டு நான் சாதமும் சிக்கன் குழம்பும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்டு நாங்கள் அன்றைக்கி சண்டே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you all. Next video வந்து Dmart போனது, டி மார்க்கில் என்ன வாங்கணும்னு பார்ப்போம். Thank you for வாட்சிங்.